உங்க மாமா வெளிநாட்டு வேலைக்கு போறதுக்கு ஏர்போர்ட்டுக்கு போனாரு. அவ என் பேச்ச கேட்காம இவளு கூட போனா. நான் வேண்டாண்டி, நீ வீட்ல இருந்தே வழி அனுப்பி வைன்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனா அவ நான் போயே தீருவேன்னு வழி அனுப்பி வைக்க கூடவே போனா. போனவ போனவதான், அதோட அவ புள்ளைய நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிட்டா. அப்ப அந்த ஜோசியர் வந்து, ஏமா ரெண்டு பேரும் ஒன்னா பயணிக்க கூடாதுன்னு நான் சொல்லியும் அனுப்பி வச்சிட்டீங்களே, இப்படி பண்ணிட்டீங்களேம்மான்னு அவரு கேட்டாரு. இந்த மாதிரி எவ்வளவு பல தடவை அவர் சொன்ன விஷயங்கள் இப்ப நடந்திருக்கு. அதனால இந்த கல்யாண விஷயத்திலயும் நான் எடுக்கிறதா முடிவு.
ஐயோ அம்மா,
ஒரு மாசத்துல உனக்கு கல்யாணம், அவ்வளவுதான்.
மா தேவையில்லாம ஏதாவது பண்ணிட்டு இருக்காதீங்கம்மா.
அம்மா,
ஏ பூரணி, ஒரு மாசத்துல கல்யாணத்தை பண்ணிக்க சொல்லு.
என்னடா இவங்க?
அப்படி பண்ணிக்க முடியாதுன்னா எனக்கு கருமதி பண்ணிட்டு அவர் இஷ்டத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்க சொல்லு.
என்னம்மா?
பல நேரத்துல நீங்க யாரும் வீட்டுல இல்லாதப்போ நான் தனியா தான் இருக்கேன். அடுப்புல விறகு வச்சு எரிக்கிறப்போ என் சிலையும் உள்ள தூக்கி போட்டு எரிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது?
ஐயோ அம்மா, என்னம்மா?
நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அம்மா, அம்மா இல்லம்மா.
மா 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 என்னம்மா இப்படி எல்லாம் பேசிட்டு போயிட்டு இருக்க? மா ஷோ மா.